64 கணபதி திருவடி சரணம். வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு. என்னென்னா, சொந்த வீடு இல்லாதவங்க கஷ்டப்படுவாங்க, துன்பப்படுவாங்க. அவங்களுக்கு சொந்த வீடு கிடைக்கவும் நிறைய அன்றாட தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய வாகனங்கள் கூட அவங்களுக்கு இருக்காது. பைக் இருக்காது, இந்த மாதிரி கார் இருக்காது, இந்த மாதிரி வாகன வசதியும் அவங்கக்கிட்ட இருக்காது. இதனால் அவங்களோட மனது ரொம்ப சஞ்சலப்படும், கஷ்டப்படும். அவங்க வீடு இல்லாமல் துன்பப்படுறது, வண்டி வாகனங்கள் இல்லாமல் துன்பப்படக்கூடிய இந்த சகலவிதமான துன்பத்தையும் நீக்கிறதுக்கு ஒரு மிக மிக அற்புதமான ஒரு யந்திர வழிபாடு அம்மா அபிராமி தாயோட வழிபாடு. அம்மா அபிராமி தாயோட திருவுருவ போட்டுவை நீங்கள் வீட்டில் வழிபாடு பண்ணால் அன்னை அபிராமி தாய் உங்கள் குடும்பத்தில் மன மகிழ்ச்சியோடு உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான சகல செல்வங்களையும் வாரி வழங்குவாங்க. தாய் கருணை நிறைந்தவங்க. அம்மா அபிராமி தாயோட திருவடியில நம்ம போற்றி புகழ்றதுனால அம்மாவோட மந்திரங்கள், எந்த மந்திரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சாலும் சரி, ஓம் ஸ்ரீம் அபிராமி தாயே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி அம்மாவை ஆத்மார்த்தமாக நீங்கள் பிரார்த்தனை பண்ணாலும் சரி, அம்மா மனமுகந்து உங்களுக்கு நிறைய வரங்களை வாரி கொடுப்பாங்க. உங்களுக்கு சொந்த வீடு அமைச்சு கொடுப்பாங்க. வண்டி வாகனங்கள் உங்களுக்கு காரு பங்களான்னு நிறைய வசதிகள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அன்னை அபிராமி தாயோட கருணை எண்ணில் அடங்காத கோடி இருக்குது. இது போன்ற அன்னையோட திருவடியில் நம்ம சரணடைஞ்சு அன்னைக்குண்டான பூஜைகள் நம்ம வீட்டில் உங்களால் இயன்ற மிக எளிமையான பூஜைகள். ஒரு திருவுருவ போட்டோ வைக்கிறீங்க, அந்த போட்டோவை நல்லா க்ளீன் பண்ணிட்டு அன்னைக்கு குங்கும சந்தனம் எல்லாம் நல்லா வச்சு விட்டு அம்மாவுக்கு பிடித்த மல்லிகைப்பூ, இது போன்ற அற்புதமான தாமரைப்பூ, வாசனை திரவியங்களை அப்படியே அப்ளை பண்ணி அம்மாவுக்கு டெய்லி உங்களால் இயன்றது உங்களுக்கு நெய்வேத்தியமாக அம்மாவுக்கு ஏதோ ஒரு சிறு பிரசாதங்களை வச்சு இப்போ நம்ம ஸ்க்ரீனில் தரப்போகிற ஒரு எந்திரத்தை வச்சு அந்த எந்திரத்தை நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வரக்குள்ள உங்களுக்கு உறுதியாக உங்கள் வீடு இல்லாதவங்களுக்கு வீடு அமையும், வாகனம் இல்லாதவங்களுக்கு அனைவருக்கும் மிக மிக எளிமையாக உங்களோட உழைப்பில் அந்த உழைப்பு வந்து மீதி பண்ணக்கூடிய காசில் அதிக லாபத்தில் உங்களால் நிச்சயமாக உறுதியாக அம்மாவோட கருணையினால் உங்களுக்கு இந்த அம்மாவை மனமகிழ்ந்தனால வந்து மனம் குளிர்றதுனால உறுதியாக அம்மா உங்களுக்கு தேவையான வீடு அமைச்சு கொடுப்பாங்க, வாகனங்கள் அமைச்சு கொடுப்பாங்க. இது போன்ற மன மகிழ்ச்சி வச்சுருப்பாங்க. அந்த வீடுகளில் அம்மாவோட திருவுருவ போட்டோகளை நீங்கள் வச்சு உங்களோட குடும்பத்தில் வழிபாடு பண்ணக்குள்ள அம்மா நிச்சயமாக உங்களுக்கு உண்டான பரிபூர்ண அனுகிரகத்தையும் அருளாசியும் வாரி வழங்குவாங்க. அம்மா தாய் வந்து கருணை நிறைந்தவங்க.
அன்னை அபிராமி வந்து எண்ணில் கோடி சக்தி படைத்தவங்க. இது போன்ற அவங்களோட மகிமைகள் ஏராளம். அம்மா வந்து மனம் மாற நீங்கள் பிரார்த்தனை பண்ணால் போதும், அம்மா மிக மிக எளிமையாக கூப்பிட்டாவே வருவாங்க. தாய் அம்மா கூடயே ஒரு ஸ்ரீ சக்கர வழிபாடு வச்சு வழிபாடு பண்ணால் அற்புத பலன் தரும். அம்மா திருவுருவ போட்டோ பக்கத்துலேயே ஒரு ஸ்ரீ சக்கர போட்டோஸ் இருந்தாலும் வச்சுக்கலாம், எந்திரங்க இருந்தாலும் வச்சு இந்த ரெண்டு பூஜையும் ஒரே மேடையை அமைச்சு கூட நீங்கள் பண்ணலாம். இது போன்ற கருணை நிறைந்த தாய் ஸ்ரீசக்கரம் ப்ளஸ் அபிராமி தாய் ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரே மேடையை அமைச்சு நீங்கள் அதில் அமர வச்சு தாயை மனங்குளிர்ந்து நீங்கள் இது போன்ற பூஜைகள் செய்கிறதுனால உங்களுக்கு அற்புதமான பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்கும். உங்களுக்கு சொந்த வீடு அமையும், சொந்த வாகனங்கள் கிடைக்கும். இது போன்ற அற்புத சக்தி படைத்த இந்த பூஜையை அபிராமி தாயை நீங்கள் என்ன பண்ணணும்னா வீடுகளில் மிக எளிமையாக வழிபாடு பண்ணலாம். நாட்டு மருந்து கடைகளில் அம்மாவுக்கு உண்டான அம்மா வந்து தாய் வந்து ஒரு எந்திரங்களை மக்களுக்கு காட்டியிருக்காங்க. அந்த எந்திரங்கள் மிக மிக எளிமையாக அது மகாகுருநாதர் சித்தர் பெருமக்களோட சூட்சம எண்களாக இருக்கும், சூட்சம எழுத்துக்களாக இருக்கும். எண்களையே அப்படி எழுத்துக்களாக மாற்றி மகாகுருநாதர்கள் வந்து நம்மளுக்கு அருளாசி கொடுத்துருக்காங்க. மிக எளிமையாக இருக்கும். அந்த எந்திரத்தை பார்த்து எந்திர தகடில் வரைஞ்சி அதை நீங்கள் தாய்த்தாவும் அணிஞ்சிக்கலாம். இல்லைன்னா இந்த உங்கள் பூஜை ரூம்லேயே வச்சு டெய்லியும் அம்மா பாதத்தில் வச்சு அன்றாட பூஜைகள் செஞ்சுட்டு வரக்குள்ள நிச்சயமாக அம்மா மனமுகுழ்ந்து அம்மா உங்களுக்கு வரங்களை வாரி வழங்குவாங்க, குழந்தை செல்வம் கொடுப்பாங்க. மன மகிழ்ச்சியோடு உங்கள் வாழ்க்கை இருக்கும். எந்த குடும்பத்திலும் எந்த சண்டை சச்சரவும் இருக்காது. இது போன்ற மிக மிக எளிமையான அம்மா அபிராமி தாயை இந்த எந்திரங்கள் வச்சு ஸ்ரீசக்கரங்கள் வச்சு நம்ம வழிபாடு பண்ணக்குள்ள நம்ம வாழ்வாதற்கு தேவையான இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தாய் கருணை மனதோடு நம்மளுக்கு வாரி வழங்கிட்டே இருப்பாங்க. அனைவரும் மிக மிக எளிமையான பூஜை. நீங்களே இந்த எந்திரத்தை பார்த்து வரையலாம். அம்மாவோட திருவுருவ பூட்டங்கள் கிடைச்சா மிக மிக எளிமையான பூட்டங்கள்ல இருக்குது. ஆத்மார்த்தம் அதை வாங்கி வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அம்மாவுக்கு குத்து விளக்கு ஏற்றி அப்படியே வச்சு மனமாற மலர்களை போட்டு தாய்க்கு உண்டான நெய்வேத்தியங்கள் உங்களால் இயன்றதை வச்சு கருணை நிறைந்த அந்த தாயை வந்து போற்றி புகழ்ந்து டெய்லி அன்றாட வணங்குக்குள்ள உறுதியாக தாய் வந்து உங்களுக்கு தேவையான வீடு, சொந்த வீடு, காரு, பங்களான்னு நிறைய வண்டி வாகனங்களை அமைச்சு கொடுத்து உங்களோட வாழ்க்கையில் நிம்மதி கொடுப்பாங்க. கடனற்ற வாழ்வு கொடுப்பாங்க. கடன் இருந்தால் அடுக்கக்கூடிய ஆற்றலை கொடுப்பாங்க. கடன் வாங்காமல் வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுப்பாங்க. இது போன்ற கருணை நிறைந்த மகாசக்தியோட அபிராமி தாயோட திருவடியில் நம்ம எல்லோரும் சரணடைஞ்சு மிக மிக எளிமையாக அம்மாவை நம்ம போற்றி புகழ்வோம். இது முடிஞ்சால் அனைவரும் முயற்சி செஞ்சு இந்த பூஜைகளை செஞ்சு நீங்களும் உங்களோட வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழணுன்ற ஒரு நோக்கத்தோட மகாகுருநாதர் சித்தர் பெருமக்கள் நம்மளுக்கு காட்டிய வழியில் நம்ம போயிட்டே இருப்போம், வெற்றி அடைவோம். நிச்சயமாக சித்தர் பெருமக்கள் உணர்த்தப்பட்ட சகல விதமான விஷயங்களும் வெற்றி தரக்கூடிய மகா ரகசியமான விஷயங்களே.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.